நம்ம கடை எங்கே இருக்குன்னா மதுரை பிபி குளத்தில் இருக்குண்ணே. மதுரை பிபி குளம் மெயினில் ஆலான் ஸ்டூடியோத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. நம்ம வந்து கடை வந்து 2009லேருந்து வச்சுருக்கோம். 2009லேருந்து வச்சுருக்கோம். இத்தனை வருஷமாக வச்சுருக்கோம். டெய்லி எண்ணெயை மாற்றிடுவோம். ஃப்ரெஷ்ஷான கறி வச்சுருப்போம். chicken 65 120 ரூபா தான். boneless 140 ரூபா. சாப்பிட்டு கஸ்டமர் வந்து நம்மளுக்காண்டி தனியாகவே நம்ம கஸ்டமர் நிறையா இருக்காங்க. நம்மளுக்காண்டி தேடி எல்லாரும் வந்துடுவாங்க. எங்கெங்கே இந்த புதூர்லேருந்து வருவாங்க கஸ்டமர் இருக்காங்க. நம்ம அருந்தாசுபுரத்துலேருந்து வர ஆள்லாம் இருக்காங்க. நம்ம டேஸ்ட் ஒரு நாள் சாப்பிட்டு பார்த்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடுறாங்க. எல்லாமே நம்ம வந்து எதுக்கான்னா எண்ணெய் அப்பப்போ மாற்றிடுவோம். ஃப்ரெஷ்ஷான கறி வச்சுருப்போம், நல்லாயிருக்கும். விலை கம்மியாக மக்களுக்காண்டி விலை கம்மியாக கொடுப்போம். ஒரு boneless 40 ரூபா கொடுப்போம். chicken 65 வந்து 20 ரூபா தான் கொடுப்போம். வேறு விசேஷ ஆர்டர்னா எல்லாத்துக்கும் நம்ம கொடுப்போம்.
அரட்டுறோம் மிரட்டுறோம் மதுரை மக்களே, இன்னைக்கு நம்ம எங்க தெரியுமா இருக்கோம்? பிபி குளம் மெயின் ரோட்ல சுரேஷ் சிக்கன் கடை. இங்க பாத்தீங்கன்னா chicken boneless சிக்கன்லாம் 100 கிராம் 20 தான், boneless 100 40 தான். சரி, செம்மையா இருக்கு. நல்லா ஸ்பைசியாகவும் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க chicken சாப்பிட விரும்புறீங்கன்னா இங்க வந்து சாப்பிட்டு பாருங்க. நானும் சாப்பிட போறேன். வாங்க டேஸ்ட்டை பார்க்கலாம். இங்க பாருங்க, chicken அப்படியே மிக்ஸ் பண்ணி ஆனியனு அப்படியே மொறு மொறு மொறுன்னு இருக்குங்க. ஆஹா, செம்மையா இருக்கு. நல்லா ஸ்பைசியா மொறு மொறுன்னு வச்சிருக்காப்புல. மிக்சடு வித்து வித்து ஆனியன் தரமா சாப்பிடலாங்க. இந்த ஸ்கூலுக்கு போயிட்டு வர பசங்க பிள்ளைகளாம் சிக்கனை நல்லா விரும்பி சாப்பிடுங்க. ஸோ நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா நல்லா திருப்தியா மன்னமாக சாப்பிட்டு போகலாம். மதுரை இந்த பேசுங்களை கடை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக பிபி மெயின் ரோடு சுரேஷ் சிக்கன் கடை தாங்க. சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு ஆரம்பிச்சிருவாப்புல. இல்லை ஸ்பைஸாக சூப்பராக பண்ணுறாங்க. மறந்துடாம சிக்கனும் boneless சாப்பிட்டு பாருங்க, நல்லா இருக்கு நம்ம கடையில். நான் மொறு மொறுன்னு இருக்கும், முறுக்கு மாதிரி இருக்குங்க. சாப்பிட்டு பாருங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. chicken வித் ப்ளஸ் ஆனியன் மிரட்டி விடுது. மதுரையில் சொல்லவே தேவையில்ல. சாயந்தரம் 6 மணிக்கு மேலே chicken பொரிக்கிற வாடை, chicken ரைஸ் போடுற வாடை, அப்படி இப்படி நிறைய வாடைகள் அப்படியே உங்களுக்கு இழுக்கும், மூக்கு இழுக்கும், எங்கடா போய் சாப்பிடுவோம்னு. அந்த டைமிங்ல மிஸ் பண்ணாம இங்க வந்து சாப்பிட்டு பாருங்க, சூப்பரா இருக்கும் மக்களே.
டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாவே இருக்குது.
100 கிராம் 65 வெறும் 20 ரூபா தான். 100 கிராம் boneless வெறும் 40 ரூபா தான். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை பிபிகுளம் மெயின் ரோடு ஆலன் இன்ஸ்டிடியூட் பக்கத்தில் தான் இருக்குது. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து ஃப்ரெண்ட்ஸோட சாப்பிடணும்னா இந்த கடை ரொம்பவே ஒர்த்து.